தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
புந்தோங் சுங்கைப்பாரி ஆண்கள் இடைநிலைப் பள்ளியில் தமிழ் மொழி தேர்வு எழுத மாணவர்களுக்கு உந்துதலாக பிரத்யேக அறை திறப்பு. இப்போ புந்தோங்கில் உள்ள சுங்கைப்பாரி ஆண்கள் இடைநிலைப் பள்ளியில் எஸ் பி எம் தேர்வில் தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கிய தேர்வு எழுத உந்துதலாக ஏற்படுத்த இப்பள்ளியில் தமிழ் மொழி அறை திறக்கப்பட்டது. இப்பள்ளியில் தொன்னூற்றி எட்டு சதவீதம் இந்திய மாணவர்கள் கல்வியை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பள்ளியில் பயிலும் இந்திய மாணவர்கள் பலர் தங்களின் தாய்மொழி கல்வியில் கவனம் செலுத்துவதில்லை என்ற குறைபாடு தொடர்ந்து இருந்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு பள்ளியின் முதல்வராக பொறுப்பேற்றுள்ள அம்மாட் ருசவுடின் ஹுசேன் அப்பிரச்சினைக்கு தீர்வு காண மாணவர்கள் தங்களின் தாய்மொழி கல்வி மீது கவனம் செலுத்த தமிழ்மொழி அறையை திறந்து வைத்தார். இந்த பிரத்யேக தமிழ்மொழி அறையில் இந்திய மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி கற்க அனைத்து ஏற்பாடுகள் செய்து தரப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி, புதிய நாற்காலிகள், மேசைகள், அலமாரிகள் போன்ற அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் பொருத்தப்பட்டுள்ளது. இப்பள்ளியில் இன வேறுபாடு இன்றி மாணவர்களின் தேவைகள் நிறைவேற்றப்படுவதாக பள்ளியின் அஹ்மத் ரிசவுடின் கூறினார்.
Salam Malaysia Madani kepada semua. Uh, ucap, saya ucapkan ribuan terima kasih dan tahniah kepada uh, persatuan kerana dapat uh, me- merealisasikan impian uh, S M K Sungai Pari yang mana untuk membina satu uh, bilik bahasa Tamil. Mengapa saya buat itu? Saya membe- saya merancang untuk mengadakan satu bilik bahasa Tamil ini adalah pada awalnya ketibaan saya di sekolah ini tidak ada bilik ini. Dan saya bertanya, sebelum ini pun memang tiada. Why not untuk saya bina satu bilik? Okay. So, sementara saya berada di sini dan saya lihat ada kekuatan Encik Jaya Silan bersama-sama dengan persatuan mereka untuk membantu kami, saya wujudkan. Dan saya uh, mengatakan bahawa saya tidak menjadikan itu satu isu bagi saya. Saya tidak jadikan bahasa sebagai isu saya. Saya tidak jadikan warna kulit, bangsa dan agama sebagai isu saya. Tapi itu je satu kekuatan bagi saya. Bahasa jiwa bangsa, tuan-tuan dan puan-puan. Inilah tempatnya, di sekolah adalah tempatnya untuk kita membina bahasa kita.
Membina jiwa bangsa kita. Dalam masa yang sama, saya menekankan kepada anak-anak murid saya bahawa bahasa Melayu perlu dimartabatkan. Dan terbukti, anak-anak Sungai Pari telah berjaya mewujudkan satu uh, iklim bahasa Melayu dan bahasa Tamil. Dan inilah wujudnya, inilah tempatnya untuk mereka bersama-sama dengan guru-guru, bersama-sama dengan rakan mereka untuk ber, berkarya dalam bahasa Tamil mereka. Terima kasih tuan-tuan dan puan-puan kerana mewujudkan sini. Okey, Cik Jaya Silan, Tuan Y D P, Datuk, kerana saya, kami di sekolah tidak dapat mewujudkan ini. Kami tidak mampu. Tapi saya ada di belakang saya, iaitu all boys saya ini. Dan kita akan bersama-sama lagi sekali. Juga terima kasih kepada guru saya, Cikgu Kalai Mati, yang berusaha bersungguh-sungguh untuk memastikan bilik ini diwujudkan. Terima kasih tuan, terima kasih semua. Ini bukan titik notah, ini adalah titik perjalanan kita. This is Sungai Pari. This is Sungai Pari dan this is Sungai Pari. Sekian.
இப்பள்ளியில் பயிலும் இந்து மாணவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் ஆலயங்களுக்கு செல்லவும் கிறிஸ்துவ மாணவர்கள் தேவாலயங்களுக்கு செல்லவும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதற்கு மாநில கல்வி இலாக்காவும் எந்தவித தடையும் விதிக்கவில்லை, அனுமதியையும் வழங்கியுள்ளது. அதற்கு மாநில கல்வி இலாக்காவும் எந்தவித தடையையும் விதிக்காமல் அனுமதியை வழங்கியுள்ளது. இப்பள்ளிக்கு உதவும் பொருட்டு ஆறாயிரம் ரிங்கிட் செலவில் பிரத்யேக தமிழ்மொழி அறை ஒன்று இப்பள்ளியில் நிறுவப்பட்டுள்ளது. இதற்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ள நேசக்கரங்கள் இயக்கம் மற்றும் துர்காஷினி என்டர்பிரைஸ் நிறுவனமும் வழங்கிய ஆதரவுக்கு நன்றியை அவர் தெரிவித்துக் கொண்டார். இப்பள்ளியில் இந்திய மாணவர்கள் தமிழ்மொழி மற்றும் தமிழ் இலக்கிய தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற பள்ளியின் முதல்வர் மேற்கொண்ட முயற்சிக்கு நேசக்கரங்கள் இயக்க தலைவர் ஆர் ஜெயசீலன் பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். இப்பள்ளியில் நடைபெற்ற தமிழ்மொழி அரை திறப்பு விழாவில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பெயர் கலைமதி மணியம். நான் எஸ்எம்கே சுங்காய்பாரி இடைநிலைப்பள்ளி தமிழாசிரியராக பணிபுரிகிறேன். இந்த தலைமை ஆசிரியர் வந்ததுனால இந்த வகுப்பறை எங்களுக்கு கிடைத்தது. இதற்கு முன்பு மாணவர்கள் தமிழ் பள்ளியிலே இருந்து வந்தாலும் அவங்க வந்து தமிழை எடுக்காமல் இருந்தாங்க. அதனால வந்து தலைமை ஆசிரியர் வந்து என்ன செஞ்சார்னா கட்டாயப்படுத்தினார், தமிழ் பள்ளியிலேருந்து வந்த மாணவர்கள் தமிழை எடுக்க வேண்டும், எஸ்பிஎம் மட்டும். அதனால் நிறைய மாணவர்கள் வந்து இந்த தமிழ் மொழியை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இலக்கியமும் வந்து இங்கே சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இலக்கியமும் வந்து அதிக மாணவர்கள் வந்து எடுக்கிறாங்க. இனிமே வரும் காலங்களில் வந்து இந்த அறை இருக்கிறதுனால நிறைய மாணவர்கள் வந்து இந்த தமிழையும் இலக்கியமும் வந்து எடுப்பாங்கன்னு வந்து நாங்கள் நம்புகிறோம். அது மட்டும் அல்லாமல் வந்து தமிழ் படிக்காத மாணவர்களுக்கு அடிப்படை தமிழை வந்து ஒரு கட்டாயமாக்க படிக்கணும், உங்களோட தாய்மொழி நீங்கள் படித்து ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து அடிப்படை தமிழை நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
நான் ஜெய்சீலன் ராஜு, நேசக்கரங்கள் இயக்கத்தின் தோழர். என்னோடு இங்கு நேசக்கரங்கள் இயக்கத்தின் சார்பாக தோழர்கள் வந்திருக்கின்றார்கள். அதோடு துர்காஷினி என்டர்பிரைஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் இருக்கிறார்கள். நாம் இப்பொழுது சுங்காய்ப்பாரி ஆண்கள் இடைநிலை பள்ளியில் இருந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். இங்கு ஒரு சரித்திரபூர்வமான நிகழ்ச்சி என்னவென்றால், இங்கு முன்னூறு மாணவர்கள் பயில்கிறார்கள். அதில் அதிகமான தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு மாணவர்கள் இந்திய மாணவர்கள், அதிலும் அதிகமானவர்கள் தமிழ் பள்ளியிலிருந்து வந்த மாணவர்கள். அப்படி இரு இருப்பினும் அதிகமான மாணவர்கள் தமிழ் பாடத்தை எஸ்பிஎம் தேர்வுக்கு எடுக்காத ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. அதனை நிவர்த்தி செய்வதற்காக, கற்றல் கற்பித்தல் சிறப்பாக அமைவதற்காக ஆசிரியர், இந்த பள்ளியின் முதல்வர் அவர்களும் இங்கு இருக்கின்ற ஆசிரியர்களும் எங்களை தொடர்பு கொண்டு இந்த ஒரு அறையினை ஏற்பாடு செய்ய கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வகையில் மாணவர்களுடைய கல்வி தமிழ் மொழிபால் அவர்கள் இன்னும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும், பரீட்சைக்கு அந்த பாடத்தை தேர்வாக எடுத்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு அறையினை நிர்மாணித்திருக்கின்றோம். இதற்கு ஏறத்தாழ ஒரு ஆறாயிரம் ரிங்கிட் மலேசியா செலவாகி இருக்கின்றது. நேசக்கரங்கள் இயக்கமும் துர்காஷினி என்டர்பிரைஸ் நிறுவனமும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்ச்சியை தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் மாணவர்களுக்காக நாம் செய்திருக்கின்றோம். இதனை நான் முன்பு மாணவர்களிடம் பேசும் பொழுது இது நம்முடைய கடமை, இந்த இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். அவர்கள் தங்களுடைய உரிமையை சரியாக செய்ய வேண்டும், நன்றாக தமிழ் பாடத்தை எடுத்து படிக்க வேண்டும், அது அவர்களுடைய உரிமை. நாம் உரிமையை கேட்பதற்கு முன் கடமையை செய்ய வேண்டும் என்பதனால் இந்த கடமையை செய்திருக்கின்றோம். இதே போன்று நாடளாவிய நிலையில் நிறைய த தமிழ் பள்ளி மாணவர்கள் இடைநிலை பள்ளியில் தமிழ் பாடம் எடுக்க முடியாமல் தமிழ் மொழிக்கு ஆசிரியர்கள் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. ஆங்காங்கு இருக்கும் என்ஜிஓக்கள், ஆங்காங்கு இருக்கும் முன்னாள் மாணவர்கள் அவர்கள் பயின்ற இடைநிலை பள்ளிக்கு செய்து இது போன்ற ஒரு நல்ல விடயத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்களே ஆனால், ஒரு சிறப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். கண்டிப்பாக தாய்மொழி இன்னும் இந்த நாட்டில் தலைத்திருக்க நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.